இயக்கத்தின் இளைஞரணியின் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இயக்க பணிகளில் எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுகிறாரோ, இயக்க பணிகளில் எந்த அளவுக்கு இன்றைக்கு வெற்றி பெற்று வருகிறார்களோ, அதேபோல் துணை முதலமைச்சராகவும் சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறையின் அமைச்சராகவும் தமிழ்நாட்டின் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்கிற மாண்புமிகு நம்முடைய உதயநிதி அவர்கள் இன்றைக்கு அந்த துறையில் ஆற்றிக் கொண்டிருக்கிற பணிகள் உலக அளவில் நம்முடைய விளையாட்டு வீரர்களை தமிழ்நாட்டின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என்றால் அதிலே மிக இருக்காது. தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து ஊராட்சிகளிலும் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் என்று சொல்லக்கூடிய கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை எல்லா ஊராட்சிகளுக்கும் தந்திருக்கிறார். ஒரு கேரன் போர்டு, கிரிக்கெட் மட்டை, இந்த கைப்பந்து, கால்பந்து என்று எல்லா வகையான விளையாட்டு உபகரணங்களையும் எல்லா ஊராட்சிகளுக்கும் தந்து முடித்தார். அடுத்து நேற்றைக்கு அவர் செய்த ஒரு மகத்தான சாதனை, தமிழ்நாட்டில் இருக்கிற இருபத்தி ஐந்து மாநகராட்சிகளுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி ஒன் முப்பத்தி ஒன்பது நகராட்சிகளுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற நானூத்தி எழுபத்தி ஒன்பது பேரூராட்சிகளுக்கு இந்த கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை தருவதற்குரிய அந்த பணியினை நேற்றைக்கு தொடங்கி சென்னை, திருவள்ளூர், கும்ப நம்முடைய கோவை, திருப்பூர் போன்ற மாவட்டங்களுக்கு நேற்றைக்கு அந்த உபகரணங்களை தந்தார்கள். சென்னையில் இருநூறு வார்டுகள் இருக்கிறது என்றால் இருநூறு வார்டுகளுக்கும் கூட அந்த உபகரணங்கள் தரப்பட்டிருக்கிறது. இதற்கு என்று ஒரு ஆப் ஒன்றை உருவாக்கி இருக்கிறோம். இந்த ஆப்பில் ஒரு வட்டத்திற்கு வைக்கப்படுகிற உபகரணங்கள் அங்கே கண்காணிப்பதற்கு ஒரு அலுவலர் இருப்பார்கள் மாநகராட்சி வட்ட அலுவலகத்தில். அந்த வட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள், அந்த வட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் எந்த பயிற்சியை பெற விரும்புகிறார்களோ விரும்புகிறார்களோ அதை இங்கே கேட்டு பெற்று சென்று அவர்கள் விளையாடிவிட்டு மீண்டும் இங்கே கொண்டு வந்து தருவது. இது உலகில் வேறு எந்த நாட்டிலும் நடைபெறாத ஒன்று. இதற்கு முன்னால் நாம் பார்த்திருக்கிறோம், லைப்ரரி பார்த்திருக்கிறோம், நூலகங்கள். அங்கேதான் புத்தகங்களை வாடகைக்கு எடுத்து சென்று படித்துவிட்டு திருப்பி கொண்டு வந்து தருவார்கள். லெண்டிங் என்கின்ற வகையில் வாடகை புத்தகங்கள் எடுத்து செல்வது. விளையாட்டு உபகரணங்களை லெண்டிங் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கி வைத்திருப்பவர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். அவர் தலைமையிலான இந்த இளைஞரணி நிர்வாகம் இன்றைக்கு ஐந்து லட்சம் நிர்வாகிகளை பெற்றிருக்கிறது. ஐந்து லட்சம் நிர்வாகிகள் ஏதோ வார்த்தைக்காக சொல்லப்படுகிற ஒன்றல்ல. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் திருவண்ணாமலையில் இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டது. நம்முடைய திருவண்ணாமலையில் கூடியவர்கள் மட்டும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேரும் கலந்து கொண்டார்கள் என்றால் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேரும் சீருடை அணிந்து கலந்து கொண்டார்கள்.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேரும் அந்த நிகழ்ச்சி முடிந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் பேசி முடித்து கலைகிற போது கண்ணா பின்னாவென்று கலையவில்லை. இரண்டு பக்கமும் சாறை சாறையாய் அணிவகுத்து செல்வதைப் போல அவர்கள் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிற இடங்களுக்கு அவர்கள் அழகாய் அணிவகுத்து சென்ற காட்சியை நாங்கள் பார்க்கிற போது திமுகவை போல ஒரு கடமை உணர்வுள்ள கட்டுப்பாடுள்ள இளைஞர் பட்டாளம் இந்தியாவில் வேறு எந்த அரசியல் இயக்கத்திலும் இருக்க முடியாது என்பதுதான்.